ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு அதில் 2 கப்பு வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து சோம்பு, கருவேப்பிலை, தேங்காய், தக்காளி, கறி மசால் தூள், மஞ்சள் தூள் எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். குடல் ஒரு ஆட்டுக்குடல் வாங்கிட்டு வந்திருக்கேன். அது உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கலந்து நல்லா சுடு தண்ணி வச்சு கழுவி எடுத்துக்கலாம். அதில் நார்மல் வாட்டர்லேயும் கழுவி ஒரு 6 டைம் கழுவி சுத்தப்படுத்தி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச மசாலா ஆறிடுச்சு, அதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சு அதில் 2 கரண்டி எண்ணெய் சேர்த்து கடுகு, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டு நம்ம சுத்தப்படுத்தி வச்ச ஆட்டுக்குடலையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு புதினா கொத்தமல்லியும் சேர்த்திக்கலாம். இப்போ அரைச்ச மசாலும் சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து குக்கர் மூடி போட்டு விசில் 8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆட்டுக்குடல் குழம்பு ரெடி ஆயிடுச்சு.